கோவையை சேர்ந்த இரண்டு பெண்களின் கதை இது. ஒருவர் வழக்கறிஞராக இருந்த மோகனா, இன்னொருவர் தையல் வேலை செய்து பிழைப்பு நடத்தும் சகுந்தலா தேவி. மூன்று குழந்தைகளுக்குத் தாய், கோவையை சேர்ந்தவர்கள், பெண்கள். இதைத் தவிர இந்த இரண்டு பெண்களுக்கும் வேறு எந்த ஒற்றுமையும் கிடையாது. இரத்த உறவோ நெருங்கிய தொடர்போ எதுவும் இல்லை. அப்படி இருந்தும் இருவருக்குள்ளும் ஒரு போராட்டம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாள் இரண்டு நாட்களாக இல்லை, பத்து வருடங்கள் நிகழ்கிறது இந்த போராட்டம். வழக்கறிஞர் மோகனா பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர். படிக்கும்போதே தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ராஜவேலுவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பின் வழக்கறிஞர் தொழில் தாண்டி வேறு தொழில்கள் பல செய்து வந்திருக்கிறார். ஒரிசா, கர்நாடகா என பல இடங்களில் சொந்தமாக நிறுவனங்கள் நடத்தி கோடிக்கணக்கில் பணம் சம்பாதித்து வந்திருக்கிறார்.
அவங்க கொஞ்சம் ஆடம்பரமாக தான் இருப்பாங்க. அப்போவே ஒரு மாருதி எஸ்டீம் காரில் வந்தாங்க. அவங்க கழுத்தில் செயினே கூட பெரிய பெரிய அளவில் செயின் போட்டிருப்பாங்க, மோதிரங்கள் போட்டிருப்பாங்க. இப்போ ஆடம்பரமாக பட்டு சேலை கட்டி தான் வருவாங்க.
பங்களா வீடு, கார், நகை என ஒரு பக்கம் மோகனா ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த நிலையில் சகுந்தலாதேவியின் வாழ்க்கை அதற்கு நேர் எதிராக இருந்திருக்கிறது. கூலி வேலை செய்தே பிழைத்து வந்திருக்கிறார். வறுமை இவர் குடும்பத்தை விடாமல் துரத்தியிருக்கிறது.
நான் நான் குழந்தை இருக்கிறப்ப இருந்து அங்கே இருந்தாங்க சார் இருந்தோம். எல்லாம் பஞ்சம் பொழைக்க வந்தவங்க தான்.
என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாங்க?
அப்பா கூலி வேலை தாங்க சார் செஞ்சிட்டு இருந்தார். அம்மா கட்டட வேலைக்கு தான் போயிட்டு இருந்தாங்க.
ஒரே ஊருக்குள் இருந்தாலும் ஒருமுறை கூட நேரடியாக சந்தித்துக் கொள்ளாதவர்கள் மோகனாவும் சகுந்தலாதேவியும். இந்த இரு பெண்களையும் இணைத்து வைத்த மையப்புள்ளி அம்மாசை. கோவை சிவானந்தா காலனியில் வசித்து வந்தவர் அம்மாசை. இரண்டு சின்ன சின்ன அறைகளை கொண்ட ஒரு வீட்டில் நீண்ட காலம் வாழ்ந்து வந்திருக்கிறார். அந்த வீட்டில் இப்போது ஒரு குடும்பம் வாழ்ந்ததற்கான அடையாளம் மட்டுமே எஞ்சியுள்ளது. வீட்டில் உள்ள பொருட்கள் அப்படி அப்படியே கிடக்க தூசி படிந்து போயிருக்கிறது வீடு. சுவரெல்லாம் வெடித்து எப்பொழுதும் விழுந்துவிடலாம் என்பது போல் சிதிலமடைந்து கிடக்கிறது. இந்த வீட்டின் சொந்தக்காரரான அம்மாசை எங்கே? இந்த கேள்வியைத்தான் பல வருடங்களாக சிவானந்த காலனி கேட்டுக்கொண்டே இருந்தது. அந்த கேள்விதான் சகுந்தலா தேவியையும் மோகனாவையும் மோதிக்கொள்ள வைத்திருக்கிறது. அம்மாசையின் கணவர் மாரிமுத்து. இவர்களுக்கு இரண்டு பிள்ளைகள். இரண்டாவது பெண் பிள்ளைதான் சகுந்தலா தேவி. பிள்ளைகளுக்கு திருமணம் முடித்த பின் கணவருடன் தனியாக வாழ்ந்து வந்திருக்கிறார் அம்மாசை.
இவரை பற்றி ஊருக்குள் சொல்வது ஒன்றே ஒன்றுதான்.
அம்மாசி வந்து ரொம்ப ஒரு சரா சராசரியாக ஒரு பஸ்ஸு போகாத கிராமத்தில் ஒரு தாழ்த்தப்பட்ட அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்த பெண், மேற்கு மாவட்டங்கள் எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருப்பாங்க. எந்த விதமான அவங்களுக்கு வேறு எந்த விஷயமும் தெரியாது. ரெண்டு நிமிஷம் பேசுனீங்கன்னா உங்களை நூறு சதவீதம் நம்மளை நம்பிடுவாங்க. என்ன ஏது நகரத்துக்கே புதிதான் அவங்க. வீடு வீடு விட்டால் அப்படி தான் வருவாங்க.
அம்மா வந்து படிப்பறிவு இல்லை, அவங்களுக்கு கிராமத்தால் தான் படிப்பறிவு இல்லை, சுத்தமாக அவங்களுக்கு படிப்பறிவே கிடையாது. பஸ்ஸு நம்பர் பார்க்கணுன்னாலும் கூட இந்த அஞ்சாம் நம்பரை தவிர வேறு எதுவுமே தெரியாது.
வெளி உலகத்தோடு அதிகம் தொடர்பில்லாத அம்மாசை இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு டிசம்பர் மாதம் காணாமல் போயிருக்கிறார். அம்மாசை எங்கே போனார், என்ன ஆனார் என்பது யாருக்கும் தெரியவில்லை. பத்து நாட்கள் கழித்து காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கிறார்கள் அம்மாசை குடும்பத்தினர்.
சொந்தக்கார வீட்டுக்குன்னா போயிருப்பாங்க அப்படின்னு மாரிமுத்து நாங்கள் எல்லா சொந்தக்காரருமே எல்லா இடத்துலையுமே தேடணும். தாராபுரம், வீராஜமங்கலம், சீராம்பாளையம், உடுமலை, பொள்ளாச்சி, துடியலூர் எல்லா இடங்களையுமே தேடணும். ஆனால் எங்கே தேடியும் அம்மாசை வந்து கண்டுபிடிக்க முடியலைங்க.
அம்மாசை எங்கே போனார் என விசாரிக்கத் தொடங்கியிருக்கின்றனர் கோவை ரத்தினபுரி காவல்துறையினர். பல இடங்களில் தேடியிருக்கின்றனர், எங்கும் கிடைக்கவில்லை. கடைசியாக அம்மாசை குடும்பத்தினர் மேல் சந்தேகப்பட்டிருக்கின்றனர். அந்த சந்தேகத்தை அதிகப்படுத்துவது போல் சென்னையில் இருக்கும் அம்மாசையின் தம்பி கருப்பசாமி சகுந்தலாதேவி குடும்பத்தின் மேல் ஒரு புகாரை கொடுத்திருக்கிறார். தன் அக்கா அம்மாசையை அவர் கணவர் மாரிமுத்துவும் அவர் பிள்ளைகளும் கொலை செய்து அவர்கள் சொந்த வயல்காட்டில் புதைத்திருக்கலாம் என சந்தேகப்படுவதாக சொல்லியது அந்த புகார். அந்த புகாரை விசாரித்த காவல்துறைக்கு மாரிமுத்துவிற்கும் அம்மாசைக்கும் ஏற்கனவே பிரச்சனைகள் இருந்திருப்பது தெரிய வந்திருக்கிறது.
அதுக்கு முன்னாடியே ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்க அம்மாசை மாரிமுத்து மேலே கொடுத்து. அவர் வந்து ஒரு ரெண்டு நாள் வந்து கோவை மத்திய சிறையில் இருந்திருக்காரு. இந்த பணம் வந்து கொடுக்கறதில்ல, சாப்பாடு கொடுக்குறதில்லன்னு சொல்லி சென்னையில் இருக்கிற கருப்புசாமி ப்ரெஷர் பண்ணி ஒரு ரெண்டு நாள் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அவங்க குடும்பத்தில் வந்து அவர் பெயில் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்டேஷனில் மகளிர் காவல் நிலையத்தில் சொன்னாங்க, சாப்பாட்டுக்கெல்லாம் கரெக்டாக பணம் கொடுத்துடணும் மாரிமுத்துன்னு சொன்னாங்காட்டி இவர் அதுக்கப்புறம் கரெக்டாக தான் இது பண்ணிருந்தார். இருந்தாலும் சென்னையில் இருக்கிற தம்பிக்கு வந்து சொத்தை பிரித்து வாங்கி கொடுக்கணும் அப்படின்றதுல அந்த அம்மா வந்து குறியாக இருந்திருக்காங்க.
ஜெயிலிலிருந்து வந்த மாரிமுத்து தனியே வாழ்ந்திருக்கிறார். இதனால் தாராபுரத்தில் இருக்கும் வயல்காட்டை தனக்கு பிரித்துக் கொடுக்கச் சொல்லி மீண்டும் சண்டை போட்டிருக்கிறார் அம்மாசை. இந்த உண்மைகள் தெரியவர மாரிமுத்து மேல் காவல்துறைக்கு சந்தேகம் எழுந்திருக்கிறது. அம்மாசையை அவர்தான் ஏதாவது செய்திருக்க வேண்டும் என அவரை முதலில் விசாரித்திருக்கின்றனர். ஆனால் தனக்கு எதுவும் தெரியாது என மறுத்திருக்கிறார் மாரிமுத்து. மாரிமுத்துவின் வயல்காடு முழுவதும் சோதித்திருக்கின்றனர். அங்கு எதுவும் கிடைக்கவில்லை.
இவங்களை கூப்பிட்றதுங்க, சொல்லுங்கள் எங்கே எரிச்சிங்க, எங்கே புதைச்சிங்க. இவங்க செஞ்சுருந்தா தானே சார் பயப்படுவாங்க. இவங்களே போனால் தான் கஞ்சி, இல்லைன்னா இல்லைங்க.
எல்லாம் வந்து தோண்டி பாருங்கள் சார், இடித்து பாருங்கள், எல்லாமே நீங்கள் இது பண்ணி பாருங்கள், என்ன வேணாலும் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் தோட்டம் இருக்குது, முழுசாகவே தோ நான் வேணால் பொக்லின் ஏற்பாடு பண்ணுறேன், முழுசாகவே தோண்டி பாருங்கள், நாங்கள்லாம் எந்த தப்பு செய்யலைன்றதான் இவங்களுடைய வாக்குவாதம்.
அம்மாசையின் மகள் சகுந்தலாதேவி அம்மாசையின் வீட்டுக்கு அருகிலேயே வசித்து வந்திருக்கிறார். அடுத்ததாக அவர் மீது சந்தேகப்பட்டிருக்கின்றனர் காவல்துறையினர். சகுந்தலா தேவியையும் அவர் கணவரையும் தீவிரமாக விசாரித்திருக்கின்றனர். அப்போதுதான் வழக்கறிஞர் ராஜவேல் மீது சந்தேகப்படுவதாக சொல்லியிருக்கிறார் சகுந்தலா தேவி. மோகனாவின் கணவர் ராஜவேல் இரண்டாயிரத்து பதினொன்றில் கோவையில் பெரிய வழக்கறிஞராக இருந்தவர். அரசியல் கட்சிகளுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்தவர். அவர் மேல் எழுப்பப்பட்ட சந்தேகம் காவல்துறையினருக்கு அதிர்ச்சி அளித்திருக்கிறது.
ஏன்னா கோயம்புத்தூரில் எல்லாத்துக்குமே இவர் நீதிபதி ஆக வேண்டியவருங்க. ஈடி ராஜவேல் வந்து நீதிபதி ஆக வேண்டியவருங்க.
வழக்கறிஞர் ராஜவேல் மீது சகுந்தலாதேவி சந்தேகம் எழுப்பியதற்கு காரணம் ஒன்றே ஒன்றுதான். அம்மாசை காணாமல் போன அந்த நாளில் அவர் கடைசியாக சந்திக்கச் சென்றது மோகனாவின் கணவர் ராஜவேலுவைத்தான். கணவரிடமிருந்து சொத்துக்களை பிரித்து வாங்கிவிட வேண்டும் என பிடிவாதமாக இருந்த அம்மாசை வழக்கு போட தீர்மானித்திருக்கிறார். அதற்காக வழக்கறிஞர் ராஜவேலுவை சந்தித்திருக்கிறார். காணாமல் போனதற்கு முந்தைய நாள் அப்படித்தான் ராஜவேலுவின் அலுவலகத்திற்கு சென்றவர் திரும்பி வரும்போது மயக்க நிலையிலேயே இருந்திருக்கிறார்.
ட்ரிங்கிங் பண்ண எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி தள்ளாடிட்டே வந்துச்சு. அப்போ நான் கைத்தாங்களாக கூப்பிட்டு வந்து எங்கள் அம்மா வீட்லேயே வந்து வீட்டை திறந்து படுக்க வச்சிட்டேன். நான் படுக்க வச்சுட்டு அம்மாவோட மொபைலை எடுத்து நான் ஃபோன் பண்ணி வக்கீல்கிட்ட கேட்டேன், ராஜவேல்கிட்ட, இந்த மாதிரி எங்கள் அம்மா உங்களை பார்க்க தானே வந்தாங்க சார், இந்த மாதிரி ஏதோ நீங்கள் மாத்திரையெல்லாம் போட்டு கொடுத்தீங்க, தலை சுத்தல் வருதுன்னு சொல்லி வந்து இங்கே படுத்திருக்காங்க, எந்த நினைவுமே இல்லாமல் இருக்காங்க, என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்கவும், இல்லைம்மா உங்கள் அம்மா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணதுனால இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருந்துச்சு, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணதுனால தலை வலிக்குதுன்னு சொன்னாங்க, அதனால் நான் மாத்திரையை வ விக்ஸ் ஆக்ஷன் மாத்திரையும் ஒரு டீயும் தான் நான் வாங்கி கொடுத்தேன், வேறு எதுவும் நான் பண்ணலம்மா அப்படின்னு சொல்லி அந்த ஆள் சொன்னான். அப்படி சரிங்க சார் அப்படின்ட்டு நானும் வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் அம்மாவை நான் மறுபடியும் எழுப்புறேன், எந்திரிக்கவே முடியல.
அம்மாவுக்கு என்ன மருந்து கொடுத்தீர்கள் என்று ராஜவேலுவோடு சண்டை போட்டிருக்கிறார் சகுந்தலா தேவி. ஆனால் தலைவலிக்குத்தான் மருந்து கொடுத்தேன் என சொல்லியிருக்கிறார். ஆனால் அடுத்த நாள் மதியம் போல் அம்மாசை மயக்கத்திலிருந்து எழுந்திருக்கிறார். ஆனால் மறுநாளும் வழக்கறிஞர் ராஜவேலுவையே சந்திக்கச் சென்றிருக்கிறார்.
அம்மா என்ன சொன்னாங்க, நான் போய் வக்கீல் இந்த மாதிரி சண்டே வர சொல்லியிருக்காரு, நான் போய் பார்த்துட்டு நான் சென்னைக்கு மாமா கிட்ட போகிறேன் அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேம்மா, சண்டே அன்னைக்கு எந்த வக்கீல் ஆஃபீஸ் இருக்கும் உங்களுக்கு, நீங்கள் எதுக்கு அங்கே போகிறீங்க, நீங்கள் போகாதீங்க, டைரெக்டாக நீங்கள் அங்கே சென்னைக்கு போங்க அப்படின்னு சொல்லி தான் சொன்னேன். இல்லைம்மா வக்கீல் எனக்கு இந்த மாதிரி நேற்று வந்துட்டு நீங்கள் திரும்பி போயிட்டீங்க, இன்றைக்கி நான் சண்டே ஃப்ரீயாக தான் இருக்கேன் அம்மா சார், நீங்கள் வாங்க, நம்ம உங்களுடைய பிரச்சனையை பற்றி நம்ம ஆலோசிப்போம் வாங்க அப்படின்னு கூப்பிட்ருக்காங்க.
இரண்டாயிரத்து பதினொன்றாம் வருடம் கடைசியாக வழக்கறிஞர் ராஜவேலுவை சந்திக்கச் சென்ற அம்மாசை அதன்பின் வீட்டுக்கும் திரும்பாமல் சென்னைக்கும் செல்லாமல் இருந்திருக்கிறார். அதனால் வழக்கறிஞர் ராஜவேலுவை போய் விசாரித்திருக்கின்றனர் அம்மாசை குடும்பத்தினர். ஆனால் என்னை சந்தித்துவிட்டு அம்மாசை சென்று விட்டார் எனவும் தனக்கு எதுவும் தெரியாது என்று சொல்லியிருக்கிறார் ராஜவேல். அதோடு தன் மனைவி மோகனா அன்று இறந்து போய்விட்டார் என வருத்தப்பட்டிருக்கிறார் ராஜவேல். இதன் பின் பல இடங்களில் தேடி அலைந்திருக்கின்றனர் அம்மாசை குடும்பத்தினர். ஆனால் சிறு தகவல் கூட கிடைக்கவில்லை.
பேக்கில் வந்து ட்ரெஸ்ஸு, மொபைலு, போனால் ஃபோன் ஆஃப் ஆயிரும் அப்படின்னு சொல்லி ஃபுல் சார்ஜர் போட்டு நான் தான் கொடுத்தேன். என்னோடய பேட்ரி கழட்டி அவங்களுக்கு போட்டு ஃபுல் சார்ஜர் போட்டு நான் தான் கொடுத்து அனுப்பினேன். போயிட்டு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் ஃபோன் பேசியிருக்காங்க என்கிட்ட. இங்கே இருக்கேன், ஆஃபீஸில் இருக்கேன், வக்கீல் ஆஃபீஸில் இருக்கேன், டீ சாப்பிட்டேன், அது பண்ணேன் இது பண்ணேன், எல்லா கான்டாக்டும் இருந்துச்சு. கரெக்டாக ஒரு ஒன்றரை மணிக்கு மேலே அப்படிங்கிறப்போ அம்மாவோட ஃபோன் not reachable. ஆனால் ட்ரெயின் வந்து ரெண்டு மணிக்கோ ஒன்று இருபதுக்கோ என்னமோ சென்னை எக்ஸ்பிரஸில் வர சொல்லி மாமா வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிகிட்டு இருந்தார். ஸோ ஒருவேளை அங்கே போய்க்கேன்னு டவர் கிடைக்கலையோ என்னமோன்ட்டு நானும் அந்த இதுலேயே விட்டுட்டேன்.
அம்மாசை காணவில்லை என்று பல இடங்களில் நோட்டீஸ் ஒட்டியிருக்கின்றனர். காவல்துறையினரும் பல வகையில் விசாரித்து பார்த்தும் அம்மாசை பற்றி எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இப்படியே இரண்டு வருடங்கள் கழிந்து போயிருக்கிறது.
தமிழ்நாட்டில் கூட எங்கள் இயக்கத்தில் இருக்கிற எல்லா தோழர்கிட்டையும் போட்டாவும் அனுப்பிச்சுட்டு இந்த மாதிரி அந்த கோயிலை, குறிப்பாக மீனாட்சி அம்மன் கோயில், திருப்பரங்குன்றம், சின்ன சென்னை பீச்சில் கூட எல்லாம் பார்க்க சொன்னோம். ஆனால் எங்களால் இப்போ கண்டுபிடிக்க முடியல.
திருப்பதியில் ஒரு அம்மா இறந்துருச்சுன்னா இன்ஸ்பெக்டர் பொங்கையன் கூப்பிட்டு சொல்லுவார், பார்த்திபன் எஸ்ஐ கூப்பிட்டு சொல்லுவார். எல்லா இடங்களையும் போய் தேடணும். ஏதோ ஒரு இடத்துல குளக்கரையில் ஒரு அனாதை பணம் கிடக்குதுமா லேடிஸ் அப்படின்னா நாங்கள் உடனே போய் பார்ப்போம். சரி அம்மாசையாக கூட இருக்கலாம் அப்படின்னு எங்கிட்டையும் தகவல் சொல்லிட்டு நாங்கள்லாம் எல்லா இடங்களையும் தேடிட்டு இருந்தோம்.
கொஞ்சம் கொஞ்சமாக அம்மாசையை தேடுவதை கைவிட்டிருக்கின்றனர். இரண்டு வருடங்களுக்குப் பின் ஒரு துப்பு கிடைக்கத் தொடங்கியிருக்கிறது. அதன் பின் பெரும் விஸ்வரூபம் எடுத்தது அம்மாசை வழக்கு. மனைவி இறந்து போனதாய் வெளி உலகத்திற்கு சொல்லி வந்த ராஜவேல் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தார். அதில் தன் மனைவி மோகனா இறந்து போய்விட்டதாக தவறான தகவல் பதியப்பட்டதாகவும் அதை நீக்கித் தரும்படி கேட்டிருந்தார்.
அந்த பெட்டிஷன் வந்து நூறாவது வார்டு ஆய்வாளர் வந்து ஆண்டியப்பனுக்கு வந்து விசாரணைக்கு போகுதுங்க. ஆண்டியப்பனுக்கு வந்து விசாரணைக்கு போகுதுங்க. விசாரணைக்கு போகும்போது அவர் வந்து படித்து பார்த்துட்டு என்னடா ஏற்கனவே வந்து டெத் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காரு, மறுபடியும் பர்த் சர்டிஃபிகேட் கேட்குறாரு அப்படின்னு அவருக்கு வந்து திகிலாகி அவர் தான் வந்து கமிஷன் ஆஃபீஸில் ஏகே விஸ்வநாத் சார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாருங்க.
நீதிமன்றமும் அதற்கு அனுமதி அளித்திருந்தது. அந்த தீர்ப்பின்படி மாநகராட்சிக்கு மனு கொடுத்தார் ராஜவேல். மாநகராட்சி அலுவலகத்தில் அப்போதுதான் முதல் சந்தேகம் எழுந்திருக்கிறது. மோகனா இறக்கவில்லை என்று சொன்னால் இரண்டாயிரத்து பதினொன்றில் சுடுகாட்டில் எரிக்கப்பட்ட உடல் யாருடையது என சந்தேகம் நீண்டிருக்கிறது.
இதன் அடிப்படையில் ராஜவேலுவின் கார் டிரைவர் பழனிசாமியையும் பொன்னரசுவையும் காவல்துறை விசாரித்திருக்கிறது. இந்த விசாரணையில் பல உண்மைகள் வெளிவந்திருக்கின்றன. அதுவரை வெளி உலகத்திற்கு அறியப்படாத மோகனாவின் அந்தரங்க வாழ்க்கை தெரிய வந்திருக்கிறது. ஆடம்பர வாழ்க்கை மேல் அதிக மோகம் கொண்டவர் மோகனா. அதற்காக எதையும் செய்ய தயாராக இருந்தார். அப்படி அவர் போட்ட திட்டம்தான் அம்மாசையை காணாமலாக்கியது. ஒரிசாவில் ரைட் மேக்ஸ் என்ற பெயரில் எம் எல் எம் ஒன்றை நடத்தி வந்திருக்கிறார் மோகனா. அந்த நிறுவனத்தின் மூலம் பொதுமக்கள் பணம் பன்னிரண்டு கோடியை எடுத்துக்கொண்டு தமிழ்நாடு வந்துவிட்டார். இந்த மோசடி சம்பந்தமாக ஒரிசாவில் ஐந்து வழக்குகள் மோகனா மீது போடப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து தப்பிக்க நினைத்திருக்கிறார் மோகனா. அதற்காக அவர் போட்ட திட்டம்தான் அம்மாசை.
நாம் வந்து ஒரு முறை அவருடைய வீட்டுக்கு நாம் யதார்த்தமாக நான் போகிறேன். நான் ஏதாவது சில நேரங்களில் நம்ம போகிறது உண்டு. நான் அப்போ போகிறப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு வாக்குவாதம் வந்துட்டு இருக்குது. என்னென்னா, அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் என்னை நான் வந்து ஒரிசாவிலையும் அல்ல வட மா வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை வந்து என்னை தேடிட்டு தொடர்ச்சியாக தொல்லை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ நீ வக்கீலாக இருந்து இத்தனை பேர்த்தோட பழக்க வழக்கம் வச்சு எனக்கு என்ன நீ இது பண்ண, இது ஏதாவது ஒரு வகையில் இந்த பிரச்சனை தீர்க்கணும்னு அவங்க ரெண்டு பேருக்குள்ள நான் அன்றைக்கி நான் போகிற அன்றைக்கி ரெண்டு பேருக்கு சண்டை வருது.
கோவையில் பெரும் வழக்கறிஞராக வளர்ந்திருந்த ராஜவேல் அந்த அதிகார போதையில் இருந்திருக்கிறார். அதனால் என்ன வேண்டுமானாலும் செய்துவிடலாம் என நினைத்திருக்கிறார். தன் மனைவி மோகனாவை வழக்கிலிருந்து காப்பாற்ற அம்மாசையை பயன்படுத்த நினைத்திருக்கிறார். கணவரிடமிருந்து சொத்தை பிரித்து வாங்க நினைத்த அம்மாசை தனக்கு யாரும் இல்லை என சொல்லி ராஜவேலுவின் அலுவலகத்திற்கு சென்றிருக்கிறார். அவரின் அறியாமையை பயன்படுத்திக் கொள்ள முடிவெடுத்திருக்கிறார் ராஜவேல். அம்மாசையை கொன்று தன் மனைவி மோகனா இறந்துவிட்டதாக சொல்லி வழக்கை முடித்துவிட நினைத்திருக்கிறார். அதன்படியே முதல் நாள் வந்த அம்மாசைக்கு மயக்க மருந்து கொடுத்திருக்கிறார்.
அந்த அன்னைக்கு வந்து கூல்ட்ரிங்க்ஸில் மயக்கம் மருந்தை கலக்கி கொடுத்து உட்கார வச்சுருக்காங்க. அந்த அம்மா மனநிலை எப்படி இருக்குன்னா, இந்த மாதிரி மயக்கம் வருது, இந்த சூழலில் வந்து நம்ம வக்கீலை பார்க்கணுமா அப்படின்னு அதை அந்த அம்மாவை முடிவு பண்ணிவிட்டு, சரி பார்க்க வேண்டாம் அப்படின்னு வேறு கிளைண்ட்டுக்கிட்ட பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அந்த அம்மா சொல்லாமல் கொள்ளாமல் ஆட்டோ பிடிச்சி சிவானந்த காலனி வந்துட்டாங்க.
முதல் நாள் அம்மாசை தப்பித்த பிறகும் சகுந்தலா போனில் அம்மாவுக்கு என்ன மருந்து கொடுத்தீர்கள் என சண்டை போட்ட பிறகும் ராஜவேலுவின் குரூர எண்ணம் அடங்கவில்லை. அந்த அப்பாவி பெண்ணின் நம்பிக்கையை பொய்யாக்கி அவரை கொலை செய்வதற்கு காத்துக் கொண்டிருந்திருக்கிறார் ராஜவேல்.
டேப்லெட்டுக்கெல்லாம் இந்த பொண்ணு மசி மசியதாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை நசுக்கி, சார்ஜர் ஒயர் இருக்கு இல்லையா, முந்த ஃபஸ்ட்டு அம்மாவோட புடவையில தான் கழுத்தை நசுக்கி இருக்காங்க. இந்த பொன்னரசு, பழனிசாமி இவங்க எல்லோரும் சேர்ந்து நசுக்கி இருக்காங்க. அம்மா கட்டி இருக்கிறது அந்த புடவையில உயிர் போகல அப்படின்ட்டு ஃபோன் சார்ஜர் எடுத்து கழுத்து நசுக்கி கொண்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் காலை பிடிச்சிட்டான் அப்படின்ட்டு
துடிக்க துடிக்க அம்மாசை கழுத்தை நெரித்துக் கொன்ற ராஜவேல் அதன்பின் தன் கிரிமினல் வேலைகளை செய்யத் தொடங்கியிருக்கிறார். ஏற்கனவே திட்டமிட்டபடி வெளியூர் சென்று தலைமறைவாக தங்கியிருந்திருக்கிறார் மோகனா. வீட்டில் யாரும் இல்லாமல் இருக்க தன் அலுவலகத்திலிருந்து அம்மாசையின் உடலை தன் காருக்குள் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கே சென்றிருக்கிறார் ராஜவேல். அங்கு மோகனா இறந்துவிட்டதைப் போல் நாடகமாடத் தொடங்கியிருக்கிறார்.
பாடியெல்லாம் பேக் பண்ணிட்டாங்க. அம்மாசையை கொன்று மோகனான்னு சொல்லி பாடியெல்லாம் பேக் பண்ணிட்டாங்க. அங்கே சொந்தக்காரங்களாம் சரி மோகனாவோட நான் மூஞ்சி நான் பார்க்குறேன் அப்படிங்கும்போது, அம்மா யாரும் பார்க்கக்கூடாது, மோகனாக்கு வந்து ஒரு நோய் வந்து தாக்கியிருக்கு, அது வந்து அப்படி பரவிடும் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி அப்படியே கொஞ்ச நேரம் வச்சு அங்கிருந்து அதுக்கப்புறம் அவர் ஆம்புலன்ஸ் வழியாக எடுத்துகிட்டு வந்து ஆத்துப்பாலை சுடுகாட்டில் கொண்டு போய் மூணே பேர் தாங்க கொண்டு போய் எனக்கு யாருமே இல்லைங்க, என் பொண்டாட்டி இறந்துருச்சு அப்படின்னு சொல்லி அங்கே வந்து எரித்து தகனம் பண்ணிங்க. அதை வந்து ரசீது வாங்கி அதை கொண்டு போய் மாநகராட்சியில் கொடுத்து டெத் சர்டிஃபிகேட் வாங்கிங்க. டெத் சர்டிஃபிகேட் எல்லாமே இவர் கைப்படவே வாங்கியிருக்காருங்க.
மனைவியை வழக்கிலிருந்து காப்பாற்ற ஒரு அப்பாவி பெண்ணை கொன்று மனைவி இறந்து விட்டதாக நாடகமாடுவதெல்லாம் தமிழ் சினிமாவிலும் வராத கதை. ஆனால் அந்த கிரிமினல் வேலைகள் எல்லாவற்றையும் திட்டமிட்டபடி நடத்தியிருக்கிறார் ராஜவேலுவும் மோகனாவும்.
அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கி கொண்டு போய் தான் ஒரிசா மாநிலத்தில் பல கோடி ரூபா மோசடி பண்ணாங்கல்ல மனைவி மோகனாங்க, அந்த வழக்கு அந்த மாவட்டங்களில் கொண்டு போய் இவரே கொடுத்துருக்காருங்க. தபாலெல்லாம் அனுப்ப முடியாதுங்க, இவரே கொடுத்துருக்காரு. இவரே கொண்டு போய் அங்கே நின்று எல்லாம் கொடுத்து மனைவி இறந்துருச்சுன்னு சொல்லி எல்லா அதிகாரியும் பேசி பார்த்து பேசி தான் வந்திருக்காருங்க.
சுமார் ஆறு மாத காலம் திட்டமிட்டபடி வீட்டுக்குள்ளேயே தலைமறைவாக வாழ்ந்து வந்திருக்கிறார் மோகனா. ஆனால் அதன்பின் சர்வ சாதாரணமாக வெளியில் வரத் தொடங்கியிருக்கிறார்.
கணபதியில் ஒரு மண்டபத்தில் ஒரு கல்யாணம் நடந்துட்டு இருக்குங்க. அங்கே வந்து ஜூனியருடைய இதுக்கு போகும்போது அங்கே எல்லா வக்கீலும் கேட்டிருக்காங்க, என்னப்பா ஒய்ஃப் இறந்துருச்சுல்லோ, என்ன மறுபடியும் உயிரோடு வந்திருக்காங்க அப்படிங்கும்போது இவர் வந்து விடப்பா இதெல்லாம் அரசியல சகஜமாப்பான்னு சொல்லி தோலை தட்டி கொடுத்துருக்கா அப்படிங்க. அங்கேருந்து அப்போ கார் வந்து மின்னல் வேகத்தில் பறந்துருச்சாமங்க. அது எல்லா வக்கீலும் வட்டாரத்துலையும் பேசிக்கிட்டாங்க.
மோசடி செய்து கோடிக்கணக்கில் பணம், அதை மறைக்க கொலை என எல்லா தவறும் செய்துவிட்டு தப்பியிருக்கின்றனர் மோகனா தம்பதியினர். இரண்டு வருடங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தப்பிவிட்டதால் அடுத்த குற்றத்திற்கு தயாராகியிருக்கின்றனர்.
மணிவேலை இவங்க நாலு பேர் சேர்ந்து சொத்துக்காக அவருடைய அவருக்கு இருந்த அந்த ஒரு ஏக்கர் சொ சொத்து நிலம் இருந்தது. நகரத்தினுடைய மையப்பகுதி ராமநாதபுரம் மெயின் ரோட்லேயே அவருக்கு இடம் இருக்குது. இப்போ இதை இதை அபகரிக்கிறதுக்காக அவரை கூட்டு போய் கொலை பண்ணி தொண்டாமுத்தூருங்கிற ஒரு பகுதியில் அவரை கொலை செஞ்சுருந்துருக்குறாங்க. இப்போ இவங்க யாரோட இருந்தாங்க, பேசுனாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப தான் கடைசி கட்டத்தில் இவங்களுடைய சொத்து மாற்றி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப தான் அது மோகனாவுக்கு அவங்க மாற்றி இருக்கிறாங்க. அப்போ மோகனாவுக்கும் மணிவேலுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை, ச சம்பந்தமும் இல்லை. அப்புறம் எப்படி ம இவங்களுக்கு வந்தது அப்படின்னு விசாரிக்கிறப்ப தான் அவரை கொலை பண்ணி அதை எடுத்திருக்காங்க. பேப்பர் செய்தி அந்த அந்த உடல் கிடைத்ததன் மூலமாக அது தெரிய வந்தது.
ஆதரவற்ற பெரும் வசதி படைத்தவர்களை கொல்வது, அவர்கள் சொத்தை தன் பெயருக்கு எழுதுவது என நீண்ட நாள் மோகனா செய்து வந்திருப்பதாய் சொல்லப்படுகிறது. அப்படி மணிவேலை கொலை செய்து அவர் சொத்தை தன் பெயருக்கு எழுதி கொண்டவர்கள் அந்த சொத்தை விற்று பணமாக்க ஆசைப்பட்டிருக்கின்றனர். அதற்கு மோகனாவின் இறப்பு சான்றிதழ் தடையாக இருந்திருக்கிறது.
மோகனா ஏற்கனவே இறந்து போனதாக இறப்பு சான்றிதழ் மாநகர கோவை மாநகராட்சியில் வாங்கப்பட்டிருக்கு. இப்போ இறந்து போனவருடைய பெயரில் இது சொத்து பண்ண முடியாதுங்கிறதுக்காக இறப்பு சான்றிதழை ரத்து செய்ய சொல்லி மாநகராட்சிக்கு விண்ணப்பிக்கிறாங்க. இப்போ மாநகராட்சி அதிகாரிகளுக்கு தகவல் தெரிஞ்சு அவங்க இறப்பு நடந்திருக்குன்னா நடந்திருக்குது, இறந்துருக்குறாங்க. அன்றைக்கி அந்த இதில் ஆத்துப்பாலம் மின்மயானம், கோவை ஆத்துப்பாலம் மின்மயானத்தை எரிக்கப்பட்டிருக்குது. ஒரு மருத்துவர் ஒருவர் சான்றிதழ் கொடுத்து இறந்துருக்கிறாங்கன்னு சான்றிதழ் கொடுத்துருக்குறார், சான்று இறப்பு சான்று கொடுத்துருக்கிறாரு. அப்போ இதெல்லாம் எப்படி அப்படின்னா அந்த யார் அந்த உடல் யாரோடது, எரிக்கப்பட்டது உண்மை, சான்று வாங்கினது உண்மை. அப்புறம் வீட்டில் விசாரித்தா அன்றைக்கி வந்து ஃப்ரீசர் பாக்ஸில் பாடி இருந்தது, அந்த மூஞ்சியெல்லாம் காமிக்கல, எல்லாம் வச்சுருந்ததெல்லாம் உண்மை. அப்போ அது யாருடைய உடல் அப்படிங்கிறப்ப தான் அப்புறம் நாங்கள் ஏற்கனவே காவல்துறையில் அம்மாசை காணாமல் போனதை பற்றி பேசியிருக்கிறப்ப தான் போலீஸு அதை ஓ இப்படி தான் இருந்திருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாசின்னு சொல்லி அந்த மூணாவது நபர் ஒருத்தர் பழனிசாமி அப்படிங்கிற ஒரு மூலமாக தகவல் தெரிவிறார். அவர் அப்ரூவராக அப்போ மாறிடுறார்.
எந்த அநீதியையும் செய்து தப்பிவிடலாம் என நினைத்திருந்த மோகனா தம்பதியை இரண்டாயிரத்து பதிமூன்றாம் வருடம் கைது செய்தது காவல்துறை. ஆனால் அவர்களுக்கு தண்டனை வாங்கிக் கொடுப்பதற்குள் பெரும் போராட்டத்தை நிகழ்த்தியிருக்கின்றனர் சகுந்தலாதேவியும் அவர் கணவரும்.
பணம்லாம் ஆறு ஏழு லட்சம் ரூபாய்க்கு பக்கம் நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம் சார். எல்லாம் ஜெராக்ஸுக்கு, அதுக்கு போக்குவரத்து செலவுக்கு கடன் வாங்கி ஒவ்வொரு சமயமும் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது போஸ்டர் அடிக்கிறதுலேருந்து எல்லாமே நிறைய செலவு பண்ணியிருக்கோம். வாழ்வாதாரத்தையே நாங்கள் இழந்துட்டோம், அதுதான் உண்மை. சரிங்களா? சம்பாரிச்சது ஒரு ஆசைப்பட்டு ஒரு குழந்தைகளுக்கு வருஷத்துக்கு ஒரு ஒரு ட்ரெஸ்ஸு எடுக்கிறதுனாலும் கூட சிரமம், அந்த அளவுக்கு நாங்கள் இருந்தோம்.
பல்வேறு இன்னல்களுக்கு நடுவே அம்மாசியின் நீதிக்காக போராடியிருக்கின்றனர். தினம் தினம் மிரட்டல்களும் வந்து கொண்டே இருந்திருக்கின்றன.
பத்து வருஷமாக ஹஸ்பண்ட் வந்து கேஸை பார்க்குறேன் பார்க்குறேன்னு அவரும் உயிரை பணையம் வச்சு ஓடிட்டே தான் இருக்கார். சரிங்களா? கோர்ட்டேறி நீ கூண்டேறி சாட்சி சொல்லிட்டே இல்லை, டேய் உன்னை விட மாட்டேன் பார்க்குறியாடா, நான் எங்கிட்ட இருக்கிற சொத்துக்களை வச்சு உன்னை நான் என்ன வேணால் பண்ணிடுவேன்டா, நீ எந்த கட்சியிலடா இருக்க அப்படின்னாலும் வந்து கேட்டு மிரட்டி இருக்காங்க.
அரசியல் பலம், அதிகார பலம், பணபலம் என தன் அத்தனை அதிகாரத்தையும் பயன்படுத்தி பார்த்திருக்கின்றனர் மோகனா தம்பதியினர். ஆனால் சகுந்தலாதேவியும் அவர் கணவரும் விடாமல் போராடியிருக்கின்றனர். அந்த போராட்டத்தால் இரட்டை ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது.
இப்போது தங்களுக்கு நீதி கிடைத்து விட்டதாக சகுந்தலாதேவி சந்தோஷப்பட்டாலும் அது நிரந்தரமா என சந்தேகத்தையும் அவரே எழுப்புகிறார். மோகனாவின் சொத்துக்கள் எதுவும் முடக்கப்படாத நிலையில் அந்த பணத்தை வைத்தே மேல்முறையீடு செய்ய இருக்கிறார் ராஜவேல். இத்தனை வருட போராட்டமே பெரும் கஷ்டமாக இருந்த நிலையில் அடுத்த கட்ட போராட்டம் எப்படி இருக்கும் என பயப்படுகின்றனர்.
வழக்கை சந்திக்கிறதுக்கு எங்ககிட்ட எதுவுமே இல்லை சார் உண்மையாலும். சரிங்களா? இப்போ இந்த பத்து வருஷம் நாங்கள் போராடி கேஸையும் நாங்கள் பார்த்தாச்சு, நல்லபடியாக தீர்ப்பும் கொடுத்துட்டாங்க. இன்னும் எங்களுக்கு மேற்கொண்டு அங்கே போகிற அளவுக்கு எங்ககிட்ட எதுவுமே கிடையாது. ஏன்னா எங்களுக்கு வீடே இல்லை, வீடும் இல்லை, எதுவும் இல்லை, எல்லாத்தையும் விற்றுட்டு இப்போ நடுத்தடத்துல நின்றுட்டுருக்கேன். சரிங்களா? அப்போ நம்ம அவங்ககிட்ட போய் அவன் கோடி கணக்கில் அவன் வச்சுருக்கான், நாங்கள் போய் அவங்ககிட்ட போய் எப்படி நாங்கள் இது பண்ண முடியும்? எல்லோரும் எங்களுக்கும் ஆசை தான், போய் நல்லா வக்கீலை பிடிச்சி அவன் விடக்கூடாது, அவன் உள்ளேயே இருக்கணும், அநியாயமாக கொன்னால உள்ளேயே இருக்கணும்னு எங்களுக்கு தோணுது. அம்மாவை கொன்னுட்டான், எப்படியாவது நம்ம இது பண்ணணும்னு தோணுது. ஆனால் மேல் வசதி இல்லை எங்களுக்கு, எதை வச்சு நாங்கள் பார்க்க முடியும்?
மேல்முறையீட்டிலும் சகுந்தலாவிற்கு இதே வெற்றி கிடைக்குமா? பணத்திற்கும் உண்மைக்கும் நடக்கும் போராட்டத்தில் எது வெற்றி பெறும்? நீதி வெல்லும் என்ற நம்பிக்கை மட்டுமே எல்லோரிடமும் இருக்கிறது.